இப்போ விக்கிபீடியாவில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் விக்கிபீடியாவில் முதல் பக்கம் இருக்கும். முதல் பக்கம்னா இப்போ நம்ம இருக்கிறது முதல் பக்கம், இதுதான் முதல் பக்கம். இந்த முதல் பக்கத்தில் கட்டுரைகள் எது சிறந்த கட்டுரையோ அதை கொடுத்துருப்பாங்க, செய்திகள் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி சிறந்த பங்களிப்பாளர் அறிமுகம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பல விஷயங்கள், இன்றைய நாளின்னு சொல்லிட்டு இதுதான் முதல் பக்கம். அதுக்கடுத்து வந்து அண்மை மாற்றங்கள். அண்மை மாற்றம்னா தினந்தோறும் வந்து விக்கிபீடியாவில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, யார் யார் வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க, அதை பற்றிலாம் நம்ம வந்து அண்மை மாற்றங்கள் இருக்கும். புதிய கட்டுரைகள், கடந்த 30 நாட்களில் பங்களித்தோர் 965, அதே மாதிரி கட்டுரை எண்ணிக்கை. அதே மாதிரி வந்து அண்மை மாற்றங்களில் வந்து கடைசி 1 நாள், 3 நாள், 7 நாள், 14, 30 நாட்கள் செய்யப்பட்ட விஷயங்களை வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு 29ஆம் தேதி வந்து யார் டிஎன்எஸ் மகாலிங்கம் விஎன்ஆர் அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, விருதுநகர் வந்து அதை பற்றி போட்டிருக்காங்க. மாவட்ட ஆசிரியர்கள் தொடங்கிய கட்டுரைகள்னு சொல்லிட்டு. அப்போ அண்மை மாற்றம் என்பது நம்ம தினந்தோறும் வந்து விக்கிபீடியாவில் என்னென்ன கட்டுரைகள் எழுதுறோமோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதில் வரும். அதுக்கப்புறம் உதவி கோருக, நம்மளுக்கு ஏதாவது விக்கிபீடியாவில் வந்து உதவி தேவைன்னா அந்த உதவி கோருக பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். அந்த உதவி கோருக வந்து எது சம்மந்தப்பட்ட உதவி கோருகள், கொள்கையா, தொழில்நுட்பமா, அறிவிப்புகளா, புதிய கருத்துக்களா, ஒத்தாசை பக்கம். இது நம்மளுக்கு நம்ம இதில் வந்து கேள்வி கேட்டால் நம்ம விக்கி பங்களிப்பாளர் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அடுத்தது புதிய கட்டுரை எழுது. இங்கே தான் நம்ம வந்து புதிய கட்டுரை எழுதணும். இப்போ புதிய கட்டுரைக்கு வந்து இங்கே தலைப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும், தலைப்பு போடணும். தலைப்பை போட்டு நம்ம வந்து பக்கத்தை உருவாக்க. நம்ம வந்து புதிய கட்டுரைகள் வந்து இங்கே போய் எழுதாம, இது வந்து விக்கிபீடியாவில் கட்டுரை எழுதுறவங்க வந்து நேராக இங்கே போயிட்டு எழுதலாம். நம்ம புதுசாக வரவங்களுக்கு வந்து மணல் தொட்டி ஒரு ஆப்ஷன் இருக்குது, நெக்ஸ்ட் சொல்கிறோம். அப்போ வந்து ஒரு புதிய கட்டுரை எழுதணும்னா என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கட்டுரையை தலைப்பும் உள்ளடக்கம் தமிழ் இருக்க வேண்டும். நம்ம தமிழில் டைப் பண்ணணும். தமிழில் எழுத மேலே உள்ள தேடு பெட்டியில் எழுதி இங்கே வெட்டி ஒட்டலாம். இங்கே மேலே உங்களுக்கு தேடுகன்னு இருக்கு. தேடுகளை போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், எந்த டாபிக் வேணுமோ டைப் பண்ணலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு கட்டுரையை உருவாக்குறதுக்கு இந்த பக்கத்தில் போய் நம்ம வந்து அந்த கட்டுரையை வந்து விக்கிபீடியா இருக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம இருக்க கட்டுரையை வந்து நம்ம தொகுக்கலாம், புதுசாக உருவாக்க முடியாது. அதால் நம்ம வந்து நம்ம தலைப்புக்கான கட்டுரையை வந்து விக்கிபீடியா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த தேடுகளை போய் நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும்.
அடுத்தது தேர்ந்தெடுத்த கட்டுரைகள். இது என்னன்னா அதிகமாக வந்து எது சிறந்த கட்டுரையோ அது வந்து முதல் பக்க கட்டுரையாக வரும். ஏதாவது ஒரு சிறப்பாக வந்து கட்டுரை எழுதியிருக்காங்கன்னா அது முதல் பக்க கட்டுரையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து வருஷம் கணக்காக அந்த முதல் பக்க கட்டுரைகள்லாம் போட்டிருக்காங்க. இப்போ 2016 முதல் பக்க கட்டுரைகள் என்னென்ன, இதெல்லாம் வந்து 2016 இவங்க பற்றிலாம் வந்து முதல் பக்கத்தில் கட்டுரைகள் வந்திருக்கு. இவங்கெல்லாம் சிறந்த கட்டுரைகள். இப்போ ஏஆர் ரஹ்மானை பற்றி வந்தது ஒரு சிறந்த கட்டுரை. டிசம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுகு, அதை பற்றி ஒரு முதல் பக்க கட்டுரை வந்திருக்கு. இதை பற்றியான டீட்டெயிலாம் எல்லாம் இருக்கும். அடுத்தது தமிழில் ஏது சார், நமக்கு வந்து விக்கிபீடியாவில் எனக்கு வந்து தமிழில் எழுதணும் சார், அது எப்படி சார் அப்படின்னு தான் தமிழில் எழுத சொல்கிறோம். ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ இந்த தேடுன்னு இருக்கு. தேடில் போய் நம்ம டைப் பண்ணும்போது கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு இங்கே ஒரு சின்ன டைப்ரைட்டர் மாதிரி வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எழுத்து பெயர்ப்பு அப்படின்னா ஃபோனட்டிக், நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணுறது தமிழில் வரும். அது பேர் தமிழ் 99, இன்ஸ்கிரிப்டு, பாபுனி, இன்ஸ்கிரிப்ட் 2, இதெல்லாம் வந்து நம்ம டைப் பண்ணுறதுக்கான ஃபாண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஃபாண்ட் தெரியுமோ அந்த ஃபாண்ட் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி எல்லாருமே வந்து எழுத்து பெயர்ப்பு பண்ணுறது வந்து பெட்டர் இருக்கும். அம்மா, AMMA அம்மா அப்படி கொடுத்தா நான் அம்மா வரும். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இங்கிலீஷ் AMMA அம்மா, நம்ம இது மாதிரி அம்மா அதை பற்றி கரெக்டாக வரும். இது இந்த டைப்பிங் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லை சார் எனக்கு இது தெரியாது சார்னா உங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் எந்த விசை பலகையை பயன்படுத்துகிறீங்களோ, எந்த ஃபாண்ட், அது வானவில் ஔவையாரா பாமினியா, அதை எதை பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து டைப்பிங் வந்து பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு எந்த டைப்பிங் வந்து ஈஸியாக இருக்கோ அந்த டைப்பிங் பண்ணலாம். எல்லாருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்து பெருப்பு ஈஸியாக இருக்கும், ஏன்னா ஈஸியாக டைப் பண்ணுவாங்க. இது இந்த ஆப்ஷன்ஸ். இங்கே தான் நம்ம தமிழ் டைப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ தமிழ் மொழி எப்படி வந்து டைப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போ எங்கெங்கே டைப் பண்ணுறோமோ அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆலமரத்தடி. நம்ம ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஆலமரம் இருக்கும். ஆலமரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அங்கே ஒரு 4 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆலமரத்தாரிலையும் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, உதவி செய்யறதுக்கு சில இடம் இருக்குது. நம்மளுக்கு வந்து கொள்கைகள், தொழில்நுட்பத்தில் ஏதாவது உதவி தேவையா, அறிவிப்புகள் தேவையா, புதிய கருத்துக்கள், ஒத்தாசை, இதை நம்ம வந்து இங்கே டைப் பண்ணி போட்டால் என்ன பண்ணுவாங்க, விக்கி பங்களிப்பாளர் நம்மளுக்கு வந்து உதவி செய்வாங்க. விக்கிபீடியாவில் வந்து தமிழ் கட்டுரை மட்டும் இருக்கா? கிடையாது. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதான் தமிழ் விக்கிபீடியா திட்டங்கள். விக்ஷனரி, நம்ம டிக்ஷனரி இருக்குல்ல, அதே மாதிரி வந்து விக்ஷனரி.
விக்ஷனரியில் வந்து நம்ம வந்து தமிழ் எழுத்துக்களுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க. தினம் ஒரு சொல், அளப்பறை அப்படின்னா அதுக்கான பொருள் அலட்டல், பந்தா, பிச்சைக்காரன், மொழிபெயர்ப்பு. அதுக்கு ஆங்கிலத்தை பயன்பாடு, அவன் அலப்பறை தாங்க முடியவில்லை. அப்போ ஒவ்வொரு எழுத்தும் நம்ம ஒன்று தினமும் வந்து உருவாக்கலாம். இங்கே வந்து தமிழ் எழுத்துக்கள் அகர முழுசல் இருக்குது. நம்ம அதை கிளிக் பண்ணிட்டு ஆ கிளிக் பண்ணிக்கிறோம். ஆல இருக்க தமிழ் எழுத்துக்கள்லாம் இதில் வரும். ஆகாய தாமரை, ஆகாய தாமரை பற்றி என்ன இருக்குது, அது ஒலிப்பு, ஆகாய தாமரை ஒரு பெயர் சொல்லு. இதுக்கு வந்து வான தாமரை, காயத்தாமரை, அதுக்கான இங்கிலீஷ் விளக்கம், பயன்பாடு, சொல் வளப்பகுதி. அப்போ வந்து நம்ம தமிழ் கட்டுரைக்கு மட்டும் எழுதாமல் விக்கி டிக்ஷனரிலையும் நம்ம வந்து விக்கி தமிழ் எழுத்துக்களை நம்ம ஏற்றலாம். அடுத்தது விக்கி செய்திகள். நம்ம தினந்தோறும் நியூஸ் செய்தி பார்க்குறோம்ல, அதே மாதிரி விக்கி செய்திகள் ஒன்று இருக்குது. விக்கி செய்தி மூலமா என்ன இந்திய உலக நாட்டில் இருக்க பல செய்திகள் வந்து விக்கி செய்தியில போடுவாங்க. சிலியில் 7.7 அளவிலான நிலநடுக்கம், இந்தியா அக்னி 5 வகை ஏவுகணையை 4வது முறையாக வெற்றிகரமாக சோதித்தது. அதே மாதிரி அண்மை செய்திகள், அதான் விக்கி செய்திகள் பேர். அப்புறம் விக்கி மூலம். விக்கி மூலம் ஒரு இலவச இணைய நூலகம். அப்போ இங்கே வந்து நூலகம் வந்து இங்கே வச்சிட்டாங்க. உங்களுக்கு தேவையான புத்தகத்தை இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதான் வந்து விக்கி மூலம் ஒரு இலவச இணைய நூலகம். விக்கியை பொறுத்த வரைக்கும் அது ஓப்பன் சோர்ஸ், ஃப்ரீ, யார் வேணால் பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்க கட்டுரைகளை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கட்டுரைகளை நீங்கள் உருவாக்கலாம். மற்றவங்க உருவாக்கின கட்டுரைகளை நீங்கள் மேம்படுத்தலாம். இப்போ ஒருத்தர் கட்டுரை எழுதியிருக்காரு, அதில் ஃபோட்டோ ஆட் பண்ண ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு கண்டென்ட் விட்டாரு, நீங்கள் கண்டென்ட் வந்து அதில் சேர்த்துக்கலாம். அப்போ விக்கிபீடியா பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பன் சோர்ஸ், கட்டற்ற கலைக்களஞ்சியம். யார் வேணாலும் எப்போது வேணாலும் துவக்கலாம். ஆனால் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுப்பாங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம டைப் பண்ண முடியாது. மானே தேனே போட்டு புகுந்து பேச முடியாது. அதை வந்து பார்ப்பாங்க, சரியான சொல்லணும். இப்போ ஒன்று பூ இருக்குன்னா பூ அழகாக இருக்குது, வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பூவால் இப்போ பெருசாக இருக்குது, இந்த பூ நல்லா இப்படி அதெல்லாம் சொல்கிறேன். அப்போ என்ன இருக்கோ அதை சொல்கிறது தான் வந்து விக்கிபீடியா. அதேமாதிரி நெக்ஸ்ட் வந்து விக்கி நூல்கள். விக்கிபீடியாவில் நூல்கள் இருக்குது. அதே மாதிரி சிறுவர்கள் நூல்கள், அறிவியல், கணிதம், இதே மாதிரி பல சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் இதில் இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அந்த நூல்கள்லேருந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ கோரப்படும் நூல்கள் என்னென்ன நூல்கள்லாம் இங்கே இருக்குது, என்ன இல்லை. இப்போ நீல கலர் இருந்தால் இருக்குன்னு அர்த்தம், சிகப்பு கலர்லாம் நூல் வந்து இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் விக்கி மேற்கோள்கள். இப்போ யாராவது சொல்லியிருப்பாங்க, அந்த தலைவரை பற்றியான மேற்கோள்கள்லாம் இதில் இருக்கும்.
இதுதான் வந்து ஒரு விக்கிபீடியாவுடைய ஆப்ஷன்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். இனிமேட்டு விக்கிபீடியாவில் ஒரு கட்டுரைகள் எழுதுறதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.